தங்கங்களே, நாளை தலைவர்களாக போகும் மாணவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இயல் ரெண்டில் இருக்கிற ஒன் மார்க் பார்க்க போகிறோம். இந்த இயல் ரெண்டில் மொத்தம் எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இருக்குது. ஆன்சரும் நான் சொல்லிடுறேன். நீங்கள் டெஸ்ட்டு எழுதுறதா இருந்தால் பேனா பேப்பரோடு உட்காருங்க. நீங்கள் நான் சொல்ல சொல்ல எழுதி பாருங்கள், இல்லைனா காதில் கேட்டுக்கோங்க. எழுதுனீங்கன்னா எத்தனை மார்க்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட் கமெண்ட்டில். இது நம்ம தமிழ்படி சேனல், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஆரம்பிக்கலாமா? மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாக்கும் என்றவர். ஆப்ஷன் ஔவையார், திருமூலர், கபிலர், பாரதியார். மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாக்கும் என்றவர் பாரதியார். வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என்றவர். ஆப்ஷன் பாரதியார், ஔவையார், கபிலர், திருமூலர். வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என்றவர் ஔவையார். கிழக்கு என்பது கிழக்கு என்பது புறப்பகுதி, குணக்கு, குடக்கு, வாடை. கிழக்கு என்பது குணக்கு. அடுத்து மேற்கு என்பது ஆப்ஷன்ஸ் குணக்கு, குடக்கு, வாடை, தென்றல். மேற்கு என்பது குடக்கு, மேற்கு குடக்கு. வடக்கு இப்படியும் கூறுவர். ஆப்ஷன்ஸ் குடக்கு, குணக்கு, வாடை, தென்றல். வடக்கு இப்படியும் கூறுவர் வாடை. அடுத்து எந்த திசையிலிருந்து வீசும்போது கொண்டல் என்று அழைக்கப்படுகிறது? காற்றினுடைய பேர் கொண்டல் என்று அழைக்கப்படுகிறது. அது எந்த திசையிலிருந்து? ஆப்ஷன்ஸ் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. கிழக்கு திசையிலிருந்து வீசும்போது கொண்டல் என்று அழைக்கப்படுகிறது. ஊதைக்காற்று எந்த திசையிலிருந்து வீசும்? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. ஊதைக்காற்று வடக்கு திசையிலிருந்து வீசும். வண்டொடு புக்க மணவாய்த் தென்றல் எந்த பாடல் வரிகள்? சிலம்பு, கம்பராமாயணம், ராமாயணம், புறநானூறு. வண்டொடு புக்க மணவாய்த் தென்றல் சிலம்பு பாடல் வரிகள். நளி இரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழி தொழில் ஆண்ட உரவோன் மருக இந்த வரிகள் வரும் பாடல். ஆப்ஷன்ஸ் புறநானூறு, சிலம்பு, ஆத்திச்சூடி, தென்றல் விடு தூது. நளி இரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழி தொழில் ஆண்ட உரவோன் மருக இந்த வரிகள் வரும் பாடல் புறநானூறு. எந்த திசையில் இருந்து வீசும்போது கொண்டல் என்று அழைக்கப்படுகிறது? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. கிழக்கு திசையிலிருந்து வீசும்போது காற்று கொண்டல் என்று அழைக்கப்படுகிறது. முசிறி துறைமுகத்தில் வீசும் பருவக்காற்றின் பெயர் என்ன?
ஆப்ஷன்ஸ்: ஹிப்பாலஸ், தென்றல் காற்று, குடக்கு, கரிகாலன். முசிறி துறைமுகத்தில் வீசும் பருவக்காற்றின் பெயர் ஹிப்பாலஸ். வளி என்ற சொல்லை பயன்படுத்திய சங்ககால பெண் புலவர்? ஔவையார், வெண்ணிக்குயத்தியார், ஜான்சிராணி, வெள்ளி வீதியார். வளி என்ற சொல்லை பயன்படுத்திய சங்ககால பெண் புலவர் வெண்ணிக்குயத்தியார். பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தியவர்? யவனர்கள், ஹிப்பாலஸ், இளங்கோவடிகள், ஔவை. பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தியவர் ஹிப்பாலஸ். இந்தியாவின் முதுகெலும்பு? வேளாண்மை, கால்நடை வளர்ப்பு, ஒருவனுக்கு ஒருத்தி, வேற்றுமையில் ஒற்றுமை. இந்தியாவின் முதுகெலும்பு வேளாண்மை. இந்தியாவிற்கு தேவையான எழுபது விழுக்காடு மழை தருவது? தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று, வடமேற்கு பருவக்காற்று, தென்கிழக்கு பருவக்காற்று. இந்தியாவிற்கு தேவையான எழுபது விழுக்காடு மழை தருவது தென்மேற்கு பருவக்காற்று. வளி மிகின் வளி இல்லை புறநானூறு பாடல் எழுதியவர்? ஐயூர் முடவனார், ஔவை, வெள்ளி வீதியார், வெண்ணிக்குயத்தியார். வளி மிகின் வளி இல்லை புறநானூறு பாடல் எழுதியவர் வெண்ணிக்குயத்தியார். உலக காற்றாலை உற்பத்தியில் இந்தியா பெற்றுள்ள இடம்? ஒன்று, நான்கு, ஆறு, ஐந்து. உலக காற்றாலை உற்பத்தியில் இந்தியா பெற்றுள்ள இடம் ஐந்து. இந்தியாவில் காற்றாலை உற்பத்தியில் தமிழகம் பெற்றுள்ள இடம்? ஆப்ஷன்ஸ் நாலு, ஆறு, ஒன்று, அஞ்சு. இந்தியாவில் காற்றாலை உற்பத்தியில் தமிழகம் பெற்றுள்ள இடம் ஒன்று. உலகிலேயே காற்றை மாசுபடுத்தும் இடத்தில் இந்தியா எத்தனையாவது இடம்? உலகிலேயே காற்றை மாசுபடுத்தும் இடத்தில் இந்தியா எத்தனையாவது இடம் வகிக்கிறது? ஆப்ஷன்ஸ் ஒன்று, ரெண்டு, நான்கு, ஐந்து. உலகிலேயே காற்றை மாசுபடுத்தும் இடத்தில் இந்தியா இரண்டாம் இடம் வகிக்கிறது. குளிர்பதன பெட்டியில் பயன்படுத்தும் காற்று? Options carbon dioxide, carbon, chlorofluoro, nitrous oxide. குளிர்பதன பெட்டியில் பயன்படுத்தும் காற்று குளோரா ஃப்ளோரா. அமில மழை இந்த கலப்பால் நடைபெறுகிறது. கந்தக di oxide comma nitrogen di oxide. அடுத்த option nitrous oxide, carbon dioxide comma nitrogen. நாலாவது குளோரா ஃப்ளோரா கமா ஆக்சிஜன். அமில மழை இந்த கலப்பால் நடைபெறுகிறது. கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு இந்த கலப்பால் நடைபெறுகிறது. முதல் ஆப்ஷன் சரியான விடை. எந்த நாட்டு மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை, திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர்? Options Thailand, Ilangai, Malaysia, Andaman.
எந்த நாட்டு மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர்? தாய்லாந்து நாடு. இதன் ஒரு மூலக்கூறு ஒரு லட்சம் ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். Options carbon dioxide, nitrogen oxide, carbon, chlorofluoro. இதன் ஒரு மூலக்கூறு ஒரு லட்சம் ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். குளோரா ஃப்ளோரோ ஒரு மூலக்கூறு ஒரு லட்சம் ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். உலக காற்று தினம். ஆப்ஷன்ஸ் ஜூன் பதினஞ்சு, ஆகஸ்ட் பதினஞ்சு, செப்டம்பர் அஞ்சு, ஜனவரி அஞ்சு. உலக காற்று தினம் ஜூன் பதினைந்து. காற்றே வா ஆசிரியர். ஆப்ஷன்ஸ் தேவக்கோட்டை வா மூர்த்தி, பாரதியார், தனிநாயக அடிகள், பாரதிதாசன். காற்றே வா ஆசிரியர் பாரதியார். மயலுறுத்து பொருள். ஆப்ஷன்ஸ் உயிர்வளி, சீராக, மயங்கச்செய், மகரந்தம். மயலுறுத்து விடை மயங்கச்செய். அடுத்தது லயத்துடன் பொருள் தருக. ஆப்ஷன்ஸ் சீராக, சராசரியாக, தவறாமல், தள்ளாட்டத்துடன். லயத்துடன் விடை சீராக. அடுத்து நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா. ஆப்ஷன்ஸ் பாரதியார், பாரதிதாசன், கண்ணதாசன், கபிலர். நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா பாரதியார். முல்லைப்பாட்டு இயற்றியவர். பாரதியார், பாரதிதாசன், நப்பூதனார், ஔவை. முல்லைப்பாட்டு இயற்றியவர் நப்பூதனார். இதோட ஷார்ட்கட்லாம் நான் கொடுத்துருக்கேன். இந்த பேரெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, இலக்கணம்லாம் கூட எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, இலக்கண குறிப்பு அதெல்லாம் கொடுத்துருக்கேன். என்னோடய வீடியோ நான் வந்து லிங்க்கில் வைக்கிறேன், நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். இந்தியா சுதேசமித்திரன் இதழ்களின் ஆசிரியர். ஆப்ஷன்ஸ் பாரதியார், கலைஞர், ராஜாஜி, பாரதிதாசன். இந்தியா சுதேசமித்திரன் இதழ்களின் ஆசிரியர் பாரதியார். சுப்பிரமணிய பாரதி இவ்வாறு அழைக்கப்பட்டார். மரபு கவிஞர், ஆழிக்கு இணை, எட்டயபுர ஏந்தல், கலைஞர். சுப்பிரமணிய பாரதி இவ்வாறு அழைக்கப்பட்டார், எட்டயபுர ஏந்தல். இதெல்லாம் எட்டாவதுலேருந்தே படிச்சிருப்பீங்க. அடுத்து விருட்சி என்பதன் பொருள். ஆப்ஷன்ஸ் தோல், மலை, சக்கரம், நற்சொல். விருட்சி என்பதன் பொருள் நற்சொல். அடுத்து முப்பத்தி மூணு நறுவி பொருள் தருக. அகன்ற உலகம், மலை, நற்சொல், நறுமணமுடைய மலர்கள். நறுவி நறுமணமுடைய மலர்கள். கோடு என்றால் என்ன? அடுத்த கேள்வி, கோடு என்றால் ஆப்ஷன்ஸ் மலை, சக்கரம், அகன்ற உலகம், நற்சொல். கோடு என்றால் விடை மலை. மூதூர் இலக்கண குறிப்பு. ஆப்ஷன்ஸ் வினைத்தொகை, உரிச்சொல், பண்புத்தொகை, வினையெச்சம். மூதூர் விடை பண்புத்தொகை. நேமி பொருள். ஆப்ஷன்ஸ் மலை, சக்கரம், தூவி, தோல். நேமி விடை சக்கரம். உருதுயர் இலக்கண குறிப்பு. ஆப்ஷன்ஸ் பண்புத்தொகை, வினைத்தொகை, உரிச்சொல் தொடர், வினையெச்சம். உருதுயர் இலக்கண குறிப்பு விடை வினைத்தொகை. தடக்கை இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன்ஸ் வினைத்தொகை, பண்புத்தொகை, அன்மொழித்தொகை, உரிச்சொல் தொடர். தடக்கை இலக்கண குறிப்பு விடை உரிச்சொல் தொடர். சுவல். ஆப்ஷன்ஸ் நற்சொல், தூவி, தோல், மலை. சுவல் விடை தோல். சிந்துக்கு தந்தை. ஆப்ஷன்ஸ் பாரதிதாசன், பாரதியார், பெருஞ்சித்திரனார், கபிலர். சிந்துக்கு தந்தை பாரதியார். கீழ்கண்டவற்றில் மூன்றாம் வேற்றுமை தொகை எது? ஆப்ஷன்ஸ் நற்சொல், கைத்தொழுது, நறுமணமுடைய மலர், விரைவாகச் செல்லுதல். கீழ்கண்டவற்றில் மூன்றாம் வேற்றுமை தொகை எது? விடை கைத்தொழுது. அடுத்து பாட்டுக்கொரு தலைவன் என்று பாராட்டப்பட்டவர். சந்தகவிமணி, தமிழழகனார், துரைமுருகன், பாரதியார். பாட்டுக்கொரு தலைவன் என்று பாராட்டப்பட்டவர் விடை பாரதியார். தூய் சரியான விடை. ஆப்ஷன்ஸ் தோல், மலர், தலை, தூவி. தூய் சரியான விடை தூவி. ஒரு செயல் நடக்குமோ நடக்காதோ என ஐயம் கொண்டு தெய்வத்தை தொழுது அயலார் பேசுவதை கூர்ந்து கேட்பது. ஆப்ஷன்ஸ் முதற்பொருள், சந்தி, விருட்சி, அந்தி. சரியான விடை விருட்சி. ஒரு செயல் நடக்குமோ நடக்காதோ என ஐயம் கொண்டு தெய்வத்தை தொழுது அயலார் பேசுவதை கூர்ந்து கேட்பது விருட்சி. திருமால் எந்த மன்னனுக்கு நீர்வார்த்து தந்தார்? ஆப்ஷன்ஸ் இளங்கோவடிகள், மாவலி மன்னன், கபிலர், கரிகாலன். திருமால் எந்த மன்னனுக்கு நீர்வார்த்து தந்தார்? விடை மாவலி மன்னன். நாற்பத்தி ஆறாவது முல்லைப்பாட்டில் பயின்று வந்துள்ள பாவகை. ஆப்ஷன்ஸ் வஞ்சிப்பா, கலிப்பா, ஆசிரியப்பா, வெண்பா. முல்லைப்பாட்டில் பயின்று வந்துள்ள பாவகை விடை ஆசிரியப்பா. பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று. ஆப்ஷன்ஸ் இரட்டுற மொழிதல், முல்லைப்பாட்டு, பதிற்றுப்பத்து, கம்பராமாயணம்.
பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று. விடை முல்லைப்பாட்டு. முல்லைப்பாடல் ஆசிரியர் நப்பூதனாரின் தந்தை. ஆப்ஷன்ஸ்: கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார், மாவலி மன்னன், சந்தக்கவிமணி, காவிரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார். முல்லைப்பாடல் ஆசிரியர் நப்பூதனாரின் தந்தை பெயர். விடை காவிரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார். முல்லைப்பாடலின் நிலம். ஆப்ஷன்ஸ்: கடலும் கடல் சார்ந்தது, மலையும் மலை சார்ந்தது, சுரமும் சுரம் சார்ந்தது, காடும் காடு சார்ந்தது. முல்லைப்பாடலின் நிலம் காடும் காடு சார்ந்தது. கஜா புயலின் பெயர் இந்த நாடு தந்தது. India, Ilangai, Pakistan, Thailand. Gaja புயலின் பெயர் இலங்கை நாடு தந்தது. பெய்ட்டி புயல் பெயர் எந்த நாடு தந்தது? Ilangai, India, Pakistan, Thailand. Fethi புயல் பெயர் தாய்லாந்து நாடு தந்தது. வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் முறை நடைமுறைக்கு வந்த ஆண்டு? இரண்டாயிரம், இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி ஐந்து, இரண்டாயிரத்தி ஆறு. வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் முறை இந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது இரண்டாயிரம். விடை இரண்டாயிரம். புயலிலே ஒரு தோணி ஆசிரியர் பெயர். ஆப்ஷன்ஸ்: பெருஞ்சித்திரனார், ப. சிங்காரம், எழில் முதல்வன், துரைமுருகன். புயலிலே ஒரு தோணி ஆசிரியர் பெயர். விடை ப. சிங்காரம். அடுத்து பல் பழ பலவின் பயங்கெழு கொல்லி இவ்வரிகளில் குறிப்பிடப்படும் கொல்லி உள்ள ஊர். ஆப்ஷன்ஸ்: நாகப்பட்டினம், சிற்றூர், விருச்சி, கொல்லிமலை. விடை கொல்லிமலை. எல்லாமே உங்களுடைய இயல் ரெண்டில் இருக்கிற கேள்வி அண்ட் பதில்கள் தான், புத்தகத்தில் இருக்கிறது தான் இது எல்லாமே. பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் கூட எடுத்து கொடுத்துருக்கேன். அதனால் இது அவுட் ஆஃப் புக்குன்னு நினச்சிக்காதீங்க. தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றியவர். ஆப்ஷன்ஸ்: எழில் முதல்வன், பாரதியார், ப. சிங்காரம், பாரதிதாசன். தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றியவர் ப. சிங்காரம். சொற்கள் பல தொடர்ந்து வந்து பொருள் தருவது. ஆப்ஷன்ஸ்: சொற்றொடர் அல்லது தொடர், வினைச்சொல், உரிச்சொல் தொடர், அன்மொழி தொகை. சொற்கள் பல தொடர்ந்து வந்து பொருள் தருவது. விடை சொற்றொடர் அல்லது தொடர். கரும்பு தின்றான் இலக்கண குறிப்பு. ஆப்ஷன்ஸ்: தொகா நிலைத்தொடர், அன்மொழி தொடர், வினைத்தொகை, தொகை நிலை தொடர். கரும்பு தின்றான் இலக்கண குறிப்பு தொகை நிலை தொடர்.
அடுத்து தேர்ப்பாகன் இலக்கண குறிப்பு. ஆப்ஷன்ஸ் வினைத்தொகை, வினையெச்சம், உரிச்சொல், இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. தேர்ப்பாகன் விடை இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. தமிழ் தொண்டு. அடுத்தது தமிழ் தொண்டு இலக்கண குறிப்பு. ஆப்ஷன்ஸ் அன்மொழி தொகை, உம்மைத்தொகை, நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை, உவமைத்தொகை. தமிழ் தொண்டு விடை நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. வீசு தென்றல் கமா கொள்களிறு இலக்கண குறிப்பு. ஆப்ஷன்ஸ் பண்புத்தொகை, வினைத்தொகை, அன்மொழித்தொகை, ஆறாம் வேற்றுமை உருபு. வீசு தென்றல் கொள்களிறு இலக்கண குறிப்பு விடை வினைத்தொகை. அறுபது கேள்வி பதில் முடிச்சிட்டோம். இப்போ அறுபத்தி ஒன்று. செங்காந்தள் வட்டத்தொட்டி இன்மொழி இலக்கண குறிப்பு. ஆப்ஷன்ஸ் பெயரெச்சம், வினையெச்சம், உவம உருபு, பண்புத்தொகை. செங்காந்தள் வட்டத்தொட்டி இன்மொழி இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. இரு பெயரொட்டு பண்புத்தொகைக்கு எடுத்துக்காட்டு. ஆப்ஷன்ஸ் சாரைப்பாம்பு, மார்கழி திங்கள், தேர்ப்பாகன். நாலாவது ஆப்ஷனில் ஒன்று கமா இரண்டு இரண்டுமே இதுக்கு விடையாக இருக்கலாம்னு கொடுத்துருக்காங்க. இரு பெயரொட்டு பண்பு தொகைக்கு எடுத்துக்காட்டு கரெக்டு தான். கடைசி நாலாவது ஆப்ஷன் ஒன்று கமா ரெண்டு சாரைப்பாம்பு, மார்கழி திங்கள் இரண்டுமே. மலர்கை இலக்கண குறிப்பு. ஆப்ஷன்ஸ் உவமைத்தொகை, உரிச்சொல், உம்மைத்தொகை, வினையெச்சம். மலர்கை இலக்கண குறிப்பு விடை உவமைத்தொகை. அன்மொழி தொகை கீழ் உள்ளவற்றுள் எது? வீசு தென்றல், மார்கழி திங்கள், தேர்ப்பாகன், சிவப்புச் சட்டை பேசினார். அன்மொழி தொகை கீழ் உள்ளவற்றுள் விடை சிவப்புச் சட்டை பேசினார். அடுத்து உம்மை தொகை எது? இது அறுபத்தி ஐந்தாவது கேள்வி. உம்மை தொகை எது? ஆப்ஷன்ஸ் அண்ணன் தம்பி, வட்டத்தொட்டி, சாரைப்பாம்பு, வீசு தென்றல். உம்மை தொகை எது? விடை அண்ணன் தம்பி. அடுத்து விருந்தே புதுமை என்றவர். ஆப்ஷன்ஸ் அகத்தியர், ஔவை, கம்பர், தொல்காப்பியர். விருந்தே புதுமை என்றவர் தொல்காப்பியர். தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன்ஸ் அஞ்சு, மூணு, ஏழு, ஆறு. தொகைநிலை தொடர் விடை ஆறு வகைப்படும்.
அடுத்து பெரிய மீசை சிரித்தார் தொகையின் வகை. ஆப்ஷன்ஸ் அன்மொழி தொகை, உம்மை தொகை, உவமை தொகை, பண்பு தொகை. பெரிய மீசை சிரித்தார் தொகையின் வகை. விடை அன்மொழி தொகை. அடுத்து தங்க மீன்கள் இலக்கண குறிப்பு. ஆப்ஷன்ஸ் உவமை தொகை, பண்பு தொகை, உம்மை தொகை, வினைத்தொகை. தங்க மீன்கள் இலக்கண குறிப்பு. விடை உவமை தொகை. இந்த இலக்கண குறிப்புலாம் உங்களுக்கு புரியணும்னா என்னோடய பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். இலக்கண குறிப்பு உங்களுக்கு அதுக்கு மேலே வாழ்க்கைக்கும் மறக்கவே மறக்காது. அடுத்து எழுபதாவது கேள்வி, தண்ணீர் தொட்டி இலக்கண குறிப்பு. ஆப்ஷன்ஸ் உரிச்சொல், அன்மொழி தொகை, பெயரெச்சம், இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை. தண்ணீர் தொட்டி இலக்கண குறிப்பு. விடை இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை. அடுத்து வெண்டைக்காய் இலக்கண குறிப்பு. உம்மைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, இருபெயரொட்டு பண்புத்தொகை. வெண்டைக்காய் விடை இலக்கண குறிப்பு இரு பெயரொட்டு பண்புத்தொகை. அடுத்து அன்பு செல்வன் இலக்கண குறிப்பு. ஆப்ஷன்ஸ் நான்காம் வேற்றுமை தொகை, இரண்டாம் வேற்றுமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. அன்பு செல்வன் இலக்கண குறிப்பு. விடை நான்காம் வேற்றுமை தொகை. அடுத்து மோர்பானை இலக்கண குறிப்பு. ஆப்ஷன்ஸ் ஐந்தாம் வேற்றுமை உருபு, இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை, வினையெச்சம், வினைமுற்று. மோர்பானை இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை. அடுத்து மோர் கொடுக்கவும் இலக்கண குறிப்பு. மூன்றாம் வேற்றுமை உருபு, அன்மொழித்தொகை, இரண்டாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை. மோர் கொடுக்கவும் இலக்கண குறிப்பு. விடை இரண்டாம் வேற்றுமை. நம்ம கடைசி கேள்விக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா, இதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ தேவைப்படுதுன்னா இந்த தமிழ்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முல்லைப்பாடலின் உரிப்பொருள். ஆப்ஷன்ஸ் பெரும்பொழுது, சிறுபொழுது, காடும் காடு சார்ந்த இடமும், இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். முல்லைப்பாடலின் உரிப்பொருள். விடை இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்ன்ட்டு. லைக் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. லைக்ஸை பார்த்து தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியும். எல்லாருக்கும் வணக்கம். அடுத்து எந்த டெஸ்ட் வேணும்னு சொல்லுங்கள்.